நம்ம வந்து இந்த இப்போ வந்து இந்த ஆண்டு மழையே வர மாட்டேங்குது, கோடை மழை. அந்த மழை வராம இருக்கிறதுக்கு நிறைய பேர் கட்டு கட்டி வச்சிருக்காங்க. அந்த கட்டை நம்ம உடைக்கணும். அதே மாதிரி உங்களுக்காக ஒண்ணு வந்து சொல்ல போறேன். தயவு செஞ்சு எல்லா ஊர்லயும் இந்த மரத்தை மட்டும் இருக்க விடாதீங்க. இந்த மாவட்டத்துல மழை பெய்யணும், எது இருந்தாலும் எந்த கட்டு கட்டி இருந்தாலும் நான் இந்த இந்த கட்டை உடைக்கிறதுக்காக இந்த பூஜை பண்றேன், சரிங்களா? நல்லபடியா எங்க ஆத்தாவா கங்கையம்மா நினைச்சுக்கிட்டு, எங்க அங்காளம்மா நினைச்சுக்கிட்டு இப்ப நான் இந்த பூஜையை பண்ண போறேன். அங்காள ஈஸ்வரி ஆதிபராசக்தி மலையனூர் தேவி அம்மா தாயே கங்காதேவி, எங்கிருந்தாலும் நீ வர வேண்டும் தாயே. உன்னால மக்கள் ரொம்ப அவஸ்தைப்படுறாங்க, நீ வர மாதிரி பண்ணு தாயே. நீ இல்லாம ரொம்ப கஷ்டமா இருக்கு தாயே, வறண்டு போய் கிடக்குற இந்த பூமி நீ வந்து சிறப்பு ஆக மாட்டியா தாயே? கங்காதேவி தாயே, உன்னை மண்டி எட்டு கேட்கிறேன் தாயே, நீ எப்படியாவது வந்துரு தாயே, இந்த ஊருக்கு வந்துரு தாயே. அங்காள பரமேஸ்வரி தாயே, நல்லபடியா இருந்து இந்த ஊரை சிறப்பா ஆக்கணும் தாயே. எந்த கஷ்டம் நஷ்டம் இல்லாம நல்லபடியா இந்த ஊர்ல மழை பெய்யணும் தாயே. எந்த கட்டு பில்லி சூனி எது இருந்தாலும் இந்த ஊர்ல வைக்க வேண்டும் தாயே. இந்த ஊர்ல வறண்டு போய் கிடக்கிறதுனால எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு தாயே. தயவு செஞ்சு நீ வந்து மனசு திட்டு இந்த ஊர்ல வந்து இறங்கு தாயே. உன்னை மண்டி இட்டு கேட்கிறேன் தாயே, உன்னை மண்டி இட்டு கேட்கிறேன் தாயே, எப்படியாச்சும் இந்த பூமியிலே மழை பெய்யணும் தாயே, மழை பெய்யணும் தாயே. மழை இல்லாம ரொம்ப அவஸ்தையா இருக்கு தாயே. தண்ணி இல்லாம ரொம்ப மக்கள் எல்லாம் ரொம்ப அவஸ்தைப்படுறாங்க தாயே. உன் பூமாதேவி தாயே காஞ்சி போய் கிடக்குது தாயே. ஆடு மாடு எல்லாம் ரொம்ப கசப்பா இருக்கு தாயே. தண்ணி தாகம் இல்லாம அந்த ஆடு மாடு எல்லாம் ரொம்ப வீணாகுது தாயே. இதுக்காக மழை பெய்யணும் தாயே, இந்த ஊர்ல செழிப்பாகணும் தாயே. கங்காதேவி தாயே, உன்னை தவிர யாருமே மதிக்கிறது இல்ல தாயே இந்த ஊர்ல. கங்காதேவி தாயே, நீ வந்து இந்த ஊர்ல வந்து செழிப்பா இருக்கிற வழி பண்ணு தாயே. கங்காதேவி தாயே, உன்னை மண்டி எட்டு கேட்கிறேன் தாயே. இந்த ஊர்ல யாராச்சும் மழை வராம கட்டு கட்டி இருந்தாலும் அந்த கட்டை ஒடித்து விட்டு வருமாறு கேட்டுக்கொள்ளும் தாயே கங்காதேவி தாயே. நல்லபடியா செழிப்பாகணும் இந்த ஊர் ஆண்டவரே. மழை பெய்யணும்.